அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ராமர் ராவணனை அழித்து நாடு அயோத்தியா திரும்பிய போது மக்கள் எல்லாருமே தீபங்களை வரிசையாக ஏற்றி வைத்து அவரை வரவேற்றதால் இந்த தீபாவளி என்று ஒரு புராண வரலாறு இருக்கும். மகாவிஷ்ணு நரகாசுரனை அழித்து தேவர்களை காத்ததால் மக்கள் எல்லாருமே ஆரவாரத்தோட சந்தோஷத்தோட தீபாவளியை கொண்டாடுகிறோம் என்ற புராண வரலாறும் இருக்கும். சென்னையில் அதிகாலையிலேருந்தே நிறைய மழை பெய்துட்டே தான் இருந்துச்சு, நிற்கவே இல்லை. இருந்தாலும் காலையில் எழுந்து வீடு வாசல் எல்லாமே கழுவி சுத்தம் பண்ணி வாசலில் கோலங்களும் போட்டு மறுபடியும் மழை வந்துச்சு. இருந்தாலும் தொடர்ந்து வேலையை பூஜை வேலைகள் எல்லாமே செய்துட்டு இருந்தேன். பூஜை பாத்திரம் எல்லாமே தேய்ச்சி கழுவி மஞ்சள் குங்குமம் வச்சு வாசல் காலுக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாமே வச்சு பழம், வெத்தலை பாக்கு, தேங்காய், ரசகுல்லா படையலுக்கு வைத்து இட்லி, வடை, குருமா வைத்து படையலிட்டு எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு வேண்டிக் கொண்டும் எல்லாருக்காகவும் தீபாவளி பட்டாசு வெடித்து இந்த தீபாவளியை கொண்டாடியாச்சு. டியூஷன் படிக்கிற குழந்தைங்க கொஞ்சம் பேர் வந்திருந்தாங்க. அவங்களுக்கும் பட்டாசுகள் எங்களால் முடிஞ்சதை கொடுத்து எல்லாருமே சந்தோஷமாக தீபாவளியை கொண்டாடணும். எல்லாருக்குமே மறுபடியும் ஒரு முறை இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.